இதுதான் தொப்புள் கொடி. இதுக்கு கீழே இன்னும் ரெண்டு இலை இருக்கும். இது மூணாவது இலை, இது நாலாவது இலை, இது அஞ்சாவது இலை, இது ஆறாவது இலை. இது வந்து வலம்புரி கண்ணு. சிலது இப்படி வரும். இது பெஸ்ட் ரகம். அப்ப ஏழாவது இலை விரியணும். அதுக்கு பிறகு குப்பை சாணி தண்ணி எல்லாம் நீங்க இங்கதான். இதுல குடுக்கிற தண்ணியும் இதுல குடுக்கிற குப்பை சாணியை வச்சு இவங்க வளர்ந்துருவாங்க. மூணு மாதத்துக்கு பிறகு இதுலதான் குப்பை சாணி போடணும். இந்த மண்ணுல என்னென்ன உரம் போட்டாலும் இங்கதான் போடணும். இதுல உங்களுக்கு தேவையான எல்லா பயிர்களும் இதை நடலாம்.
எல்லா பயிர்களையும் போட்டுக்கலாம்.
ஒரே குழியில பல வருமானம். கழிவுகளை இனி இந்த தூரடி காயக்கூடாது. சருகுகளை இதுக்குள்ள கொட்டுங்க. பல தானிய பயிர் இதை இதுல விதைச்சு விடுங்க. இலதெல்லாம் போட்டாலும் போட்டுட்டு பல தானிய பயிர் ஐம்பது கிராம் ஒரு செடிக்கு போட்டுட்டு நாற்பத்தஞ்சு நாள்ல பூக்கும். ஐயா பசுமை பூமியில எல்லாம் கிடைக்கும் ஐயா. போட்டுக்கிட்டு ஐம்பது நாற்பத்தி ஐம்பது நாள் பூக்குமா புடுங்கி உள்ள. இன்னும் ஒரு விஷயத்த சொல்றேன். இதெல்லாம் போட்டுக்கிட்டு இதுல தேங்காய் உரிமட்டை இருக்குன்னா உரிமட்டையை குப்பரை அடுக்குங்க.
ஆமா.
தண்ணி பாயும் போது கனமா விடணும். ஒரு தண்ணி விட்டாலும் தண்ணி பாயும் போது கனமா விடணும். ஒரு தண்ணி விட்டாலும் முப்பது நாளைக்கு பாய்க்காட்டும் பிரச்சனை இல்லை. ஒரு தண்ணி நிரம்பணும்.